ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனை தான். நான் இது கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டாக இருக்கும். இது நாகர்கோவில் அருகே கோணத்தில் இருக்குது இந்த இடம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரோட்டு சைட்டில் உள்ள இடம்தான், ரோட்டு தொட்டால இடம்தான். கோணத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி. இது ஒரு சென்ட்டுக்கு பதிமூணு செ பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. பதிமூணு லட்சம் ஒரு சென்ட்டுக்கு. தெற்க பார்த்தா பூமி தான். ஆனால் இருபது சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு பதிமூணு லட்சம். ஆனால் பெரிய பட்ஜெட்டில் உள்ள ஆள் தான் வாங்க முடியும். மொத்தம் இருபது சென்ட் இருக்குது. சென்ட்டுக்கு பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு அப்படி யாருக்காவது வேணும்னு உண்டுன்னா கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த வீட்டு ஓனருடைய நம்பரை தாரேன். நீங்கள் அந்த நம்பருக்கு அடித்து நீங்கள் ஓனர்கிட்ட டைரெக்டாகிட்டு எவ்வளோ ரேட்டு குறைச்சி பேச முடியுமோ நீங்கள் பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜேஜே பில்டர்ஸில் நீங்கள் ஏதாவது வீடோ காம்பவுண்டோ மற்ற மாதிரியா சின்ன வீடோ ஏதாவது போடணுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் இடத்த வந்து பார்ப்போம். இந்த இடத்தையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பாதை போட்டு தரமாட்டார். ஏன்னா ஃப்ரண்டேஜ் கொஞ்சம் குறவாக இருக்கிறதுனால நீள வாக்கு பூமி ரொம்ப நீளமாக தான் இருக்கும். ஆனால் வந்து ஃப்ரண்டேஜ் பார்க்கும்போது ரோட்டு சைடு தான், ரோட்டை தொட்டால் அதுக்கு அடுத்த பிளாட்டு தான் இது. நாகர்கோவில் அருகே கோணத்தில் இந்த இடம் இருக்குது. இருபது சென்ட் இருக்குது. சென்ட்டுக்கு பதிமூணு லட்சம் என்கிட்ட சொன்னார். ஆனால் நீங்கள் பார்க்கும்போது உங்கள் ஓனரை பார்த்து பேசும்போது கொஞ்சம் பெரிய பட்ஜெட்னால கொஞ்சம் குறைச்சி பேசலாம். நீங்கள் எனக்கிட்ட நம்பரு நீங்கள் இந்த கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஓனருடைய நம்பர் தருவேன். நீங்கள் அவங்கள்ட்டே பேசிக்கிட்டு ஏதாவது வீடு ஏதாவது போடணுன்னா என்கிட்ட சொல்லலாம். பாக்கியுள்ளது நீங்கள் ஓனர்கிட்டே பேசிக்கலாம். யாருக்கும் தரவோ அதோ இதோ ஏதோ கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் டைரெக்டாக ஃபோன்லேயே அவங்கள்ட்டே பேசி ஓனரை பார்த்தே நீங்கள் முடிக்கணுன்னாலும் முடிச்சுக்கலாம். இல்லை நாங்கள் ஜேஜே பில்டர்ஸில் யாராவது கூட வரணும்னு உண்டுன்னா நாங்கள் ஓனரை கொண்டு காணிக்கோம். நீங்கள் பார்த்து பேசி முடிச்சுக்கலாம். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இடம் ரோட்டை விட்டு நாகர்கோயில் அருகே ரோட்னா ஒட்டினால பூமி தான். இதில் நிறைய தென்னை மரம் இருக்குது. ஒரு பத்து நிறைய தென்னை மரம் நிற்கி, ஒரு மூணு நாலு தேக்கு நிற்கி, பெரிய பெரிய தேக்கு. ரோட்டை தொட்டால் உள்ள இடம்தான். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க கொண்டு காணிப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக ஓனரை பார்த்தே பேசிக்கலாம். இட தரகர் அப்படி இப்படின்னு யாருக்குமே ஒரு பைசையும் கொடுக்காண்டா. நன்றி, வணக்கம்.